Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. கவியரசர் சில நேரங்களில் பொழுதுபோக்காக, அதாவது விளையாட்டாக சில வாசகங்கள் சொல்வார். அந்த வாசகங்கள் கூட காலத்தை கடந்து நின்று அவருக்கு புகழை சேர்த்தன. அப்படி சொல்லப்பட்ட சில வாசகங்கள்: மணப்பதென்றால் கனமான பெண்ணை தேர்ந்தெடு, காமம் சதையில் தான் இருக்கிறது, எலும்பில் இல்லை. அதேபோல் நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு மனைவியோடு வாழ வேண்டுமா, ராமரை வழிபடு. இரண்டு மனைவிமார்களோடு வாழ வேண்டுமா, முருகரை வழிபடு. பல பெண்களோடு நீ வாழ வேண்டுமா, கிருஷ்ணரை வழிபடு. நான் கிருஷ்ணரை வழிபடுகிறேன் என்று சொன்னார். அதாவது எப்படி ஒரு குழந்தை மனத்திற்கு சொந்தக்காரராக இருக்கிறார் பாருங்கள். தன் மனம் என்ன நினைத்ததோ அதைத்தான் அவருடைய உதடுகள் பேசின. அதுதான் கவிஞர். குழந்தை மனம் கொண்டவர், உருவத்தால் பெரியவர், உள்ளத்தில் குழந்தையாகவே இறுதி வரை இருந்தார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.